ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் வீட்டு தங்கக்குட்டி. இவங்க பிறந்த ஒரு வாரத்தில் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டார் வெளியே. இவங்க தான் எங்கள் தங்கம். இப்போ பாருங்கள், 6 மாதம் ஆயிடுச்சு. அவங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்கன்ட்டு. அவங்களுக்கு வாழைப்பழம் தாங்க ரொம்ப ஃபேவரெட்டு. அவங்களுக்கு பிடிச்ச உணவே அந்த வாழைப்பழம் தான். அவங்க அந்த வாழைப்பழத்தை பார்த்தா எகிறி குதிப்பாங்க. வாழைப்பழம் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவு அது. பாருங்கள், கையிலேருந்து எப்படி குடு நானே சாப்பிட்டுடுறேன் எல்லாத்தையும், நீ ஒன்றும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட வேணாம் சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. கீழே விழுந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்க இவங்க. கொஞ்ச நாளாக நடக்க முடியாமல் கால் என்னாச்சுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். சத்து இல்லாதனால கால் நடக்க முடியல சொன்னாங்க இவங்களுக்கு. அப்போவே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து நல்ல உணவு கொடுத்துட்ருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் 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 தான் இப்போ நடக்கிறாங்க. வாழைப்பழத்தோல், வாழைப்பழம் இதுதான் எங்களுக்கு பிடிச்ச உணவே. அவங்களுக்கு ரொம்ப எகிட்டிடுச்சு போல், வேணான்றாங்க அந்த வாழைப்பழத்தை. முகத்தை திருப்பிக்கிறாங்க, வேணாம் வேணாம் சொல்லிட்டு. என்னோடய பழைய வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் இவங்களோட வாலுத்தனம் வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இவங்கள நாங்கள் சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். Thank you friends.